அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா எனது திருவடி சரணம். திருக்குறள் உட்பகை. உடம்பாடு இல்லாதவர் வாழ்க்கை குடங்கருள் பாம்போடு உடனுறைந்தற்று. மனம் பொருத்தம் இல்லாதவருடன் வாழக்கூடிய ஒருவரது வாழ்க்கை என்றென்பது ஒரு சிறிய குடிசைக்குள் நாகத்துடன் ஒவ்வொரு நொடியும் மனதில் அச்சத்துடன் நடுங்கிக் கொண்டு உறைந்து போய் செயலற்று வாழ நேரக்கூடிய வாழ்க்கையாகும். அதுபோல உட்பகைவர் நாம் சற்று சோர்ந்தாலும் நம்மை அழித்து விடுவார். வெளிப்பகையை விட உட்பகையே விளைவை விரைவில் வெளிப்படுத்தும் என்ற ஆறுமுக பெருமானே. இன்னல்கள் வரும்போது நாம் செயலற்று இருக்கின்றோம் என்றால் நாம் ஒருவரை தண்டிப்பதை விட அல்லது திட்டுவதை விட அமைதியாக இருப்பதே மேல் என்று எண்ணி மௌனமாக இருந்துவிட வேண்டும். இதனை நாம் ஒரு பயிற்சியாகவே இறுதி வரை மேற்கொள்ள வேண்டும். இதற்கு மிகுந்த பொறுமை தேவை. ஆனால் நல்ல பலன் அளிக்கும். அத்தகையவன் உண்மையை உணர்ந்தால் தெளிவு பெறுவான், நீ உயர்வாய் பெறுவாய் என்கின்றார் திருவள்ளுவ பெருமான். ஒவ்வொரு தனி மனித உடலுக்கும் தனி மனிதனுக்கும் தனித்துவமான சிறப்பு கரணம் என்ற ஒரு சிறப்பு காரணமும் உள்ளது. அதுதான் பூர்வ ஜென்ம கர்மா. மனித உருவில் உள்ள உடலும் கடந்த கால புண்ணிய கர்மாக்களின் விளைவாகவே பெறப்படுகிறது. உடல் மட்டுமல்ல, அவனது மனமும் அதற்கு ஏற்றாற் போலவே செயல்படுகிறது. ஆன்மா படைக்கப்பட்டதல்ல, பல ஜென்மாவினால் பழக்கப்படுத்தப்பட்டது. ஆகையால் இப்பிறவியில் நாம் ஆன்மாவை நல்ல செயலுக்கு பழக்கப்படுத்துவோம். அன்பினால் இன்மையிலும் மறுமையிலும் உள்ள எதையும் விட அதிக அன்பிற்கு உரியவனான ஞானத்திற்கு உரியவனான முருகனை வழிபட வேண்டும். அவன் எங்கும் நிறைந்தவன், புனிதமானவன், உருவமற்றவன், எல்லாம் வல்லவன், பெருங்கருணையாளன். அப்பனும் நீ, அன்னையும் நீ, அன்புடைய நண்பனும் நீ, ஆற்றல் அனைத்திலும் தோற்றமும் நீ, எமக்கு வலிமை தந்தருள்வாய். புவனத்தின் சுமையை தாங்குபவனே, இந்த வாழ்க்கையின் சுமையை தாங்க எங்களுக்கு அருள் செய்வாய் தாயே முருகா. குருவின் திருவடி வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.